வணக்கங்க. சொல்ல பூமி பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம் அமராவதி பாசனம்ங்க. இது தொட்டி இல்லைங்க, கிணறு இருக்குது. நல்லா ஆழமான கிணறு, பக்கம் அமராவதி ஆற்று பக்கம் இருக்குங்க. இன்னொன்று இந்த பூமி பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. இந்த பூமியில் ஒரு கிணறு இருக்குங்க. இது அது மட்டும் இல்லாமல் ஒரு பட்டு செட்டு ஒன்று இருக்குங்க. அது காட்டுங்க, செட்டு ஒன்று இருக்குங்க. இந்த செட்டு வந்து பயன்படுத்துறாங்க. இப்போ ஃபியூச்சரில் நம்ம நம்ம வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபார்மஸாக நம்ம க கன்வெர்ட் பண்ணலாங்க. இந்த பூமி முழுக்க தென்னந்தோப்புங்க. இன்டர் கேப்பில் வாழை மரம் போட்டிருக்குங்க. வாழை மரம் போட்டிருக்கு. நல்லா செவ்வாழை வாழை மரம் போட்டிருக்கு. நல்லா இருக்கு. தஞ்சூஸ் இருக்குங்க. இதோட பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான பராமரிக்கக்கூடிய காப்புங்க. கிணறுங்க. வருஷம் பூரா தண்ணி இப்படிதான் இருக்குங்க கிணறுல. கிணறு காமிங்க, வருஷம் பூராங்கோ இப்படிதான் இருக்குங்க. பூமிக்கு போர் இல்லைங்க. இந்த பூமிக்கு ரெண்டு சைடு தரங்க. ஜலமொழி ஒரு கேட்டு போட்டிருக்கு. அந்த கேட்டு கேட்டு போட்டிருக்குங்க. அதை காமிக்கிறேங்க. இந்த பூமி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஏக்கரா அறுபத்தி அஞ்சு லட்சம்ங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தரமுங்க. பாருங்க, வாழை மரம் ஜம்முன்னு நல்லா உரம்பிச்சு நல்லா நல்லா உரம்பிச்சு நல்லா ஜம்முன்னு பண்ணுறாங்க. அதான் நான் ஜலமுல சொன்ன கேட்டுங்க.
தார் ரோடு ஃபேஸ்.
தா தாரோடு பேசுங்க. இந்த பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கேட்டுங்க. இதுவும் தாரோடு பேசுங்க. இந்த பூமிக்கு இந்த தாரோடு பேசு. நல்லா அருமையான பராமரிப்புங்க. சுற்றிலும் வாழை மரங்க. இங்க பாருங்க, அருமையான காப்பு சேர்ந்து பாருங்க. தென்னை மரம் பாருங்க, வாழை மரம் பாருங்க. நல்லா பக்காவாக பயன் மெயின்டைன் பண்ணுது. நல்லா பராமரிப்பு. நம்மளாம் பொள்ளாச்சேரியை பார்த்துட்டு வாங்கிட்டு போ. பொள்ளாச்சேரியை பார்த்தவனுக்கு இது பிடிச்சி போகும், கண்டிப்பாக பிடிச்சி போகு. வாங்க, மரத்தடி நிறைய பேர் பூமி கேட்டுருந்தீங்க. அவங்களுக்கு வீடியோ பொறுத்தமா இருக்கு பாருங்க. நல்லா இது அங்கே கூட நல்லா இடம் பூரா அறுத்துறாங்க பாருங்க. வேலை செய்றீங்க எல்லாமே நல்லா அறுத்து அறுத்துறாங்க. நல்லா பராமரிப்பு பூமி இது.
உங்களுக்கு ரெண்டு இன்கம்ங்க. செவ்வாழையில் ஒரு இன்கம்மு, தோப்பில் ஒரு இன்கம்முங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ரோடு ஃபேஸ் உங்களுக்கு. பாரு, உங்களுக்கு தண்ணியெல்லாம் அப்படியே கையிலேயே மோக்கலாம். உங்களுக்கு இந்த கிணறு இந்த தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரே கிடையாதுங்க. அந்த வாட்டர் சோர்ஸ் ஏன்னா ஆற்றுக்கு பக்கம் இருக்கிறங்காட்டி பாருங்கள். அப்படியே உங்கள் கால் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டு கரும்பு எடுத்துகிட்டு இருக்காங்க உங்களுக்கு ஆற்று பாசனத்தில். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக உட்காந்து பேசிக்கலாங்க. ரேட் நெகோசியபிள் தான், ஃபைனல் கிடையாதுங்க. Thank you.